அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்று நம்மிடையே இலங்கை பொத்துவில் பிரதேசத்திலிருந்து முகமது அலியார் தாஜஹான் அவர்கள் ஒரு கவிஞர், ஊடகவியலாளர், பாடசாலை அதிபர் உள்ளிட்ட பன்முகங்களை கொண்டவர். அவருடன் நாம் இன்று நேர்காணல் செய்வோம். ரொம்ப சந்தோஷம். உங்களோட இந்த நேரத்தை உங்களுக்கு இந்த நேர்காணலுக்காக கொடுத்ததற்காக மிக்க நன்றியை தெரிவித்துக், முதலில் உங்களை பற்றி, அதாவது உங்களுடைய படிப்பு, உங்களுடைய பிறப்பு, உங்களுடைய குடும்பம், இதை பற்றி உள்ள விஷயங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக சந்தோஷமான ஒரு நிகழ்வு, சந்தோஷமான ஒரு நேரத்திலே நீங்கள் என்னை ஆஹ் தொடர்பு கொண்டு என்னிடம் இருக்கின்ற விடயங்களை பற்றி பேசுகின்றீர்கள். உண்மையிலே சந்தோஷமாக இருக்கின்றது. முதற்கான் உங்களுக்கு நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். ஆஹ் என்னை பொறுத்த மட்டில் நான் அதாவது ஆஹ் இலங்கை என்று சொல்கின்ற ஆஹ் ஒரு திருநாட்டிலே, அதாவது தென்கிழக்கு என்று சொல்லுகின்ற பகுதியில் இருக்கின்ற ஒரு அழகியல் சார்பான ஒரு ஊர் தான் பொத்துவில். சொல்லுவார்கள், சீனட்டி நெல்லும் சின்னவரால் ஆணமும் பொத்துவில் ஊரும் பொருந்தினதோ என்று சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு நாட்டார் பாடல்களில் கூட புகழ் பெற்று காணப்படுகின்ற இந்த பொத்துவில் ஊர், பொத்துவில் மண் என்கின்ற ஊரில் தான் நான் பிறந்தேன். குறிப்பாக இங்கு நாங்கள் பார்க்கின்ற பொழுது பொத்துவிலில் இருக்கின்ற அழகியலை பார்க்கின்ற பொழுது மலையும் மலை சார்ந்த குறிஞ்சி நிலம் காணப்படுகின்றது. அதே போன்று ஆஹ் மணலும் மணல் சார்ந்த பாலை நிலம், அதே போன்று காடும் காடு சார்ந்த முல்லை நிலம், வயலும் வயல் சார்ந்த மருத நிலம், அதே போன்று கடலும் கடல் சார்ந்த நெய்தல் நிலம் என்று ஐவகை நிலங்களுக்கு தன்னகத்தை கொண்டு ஒரு அழகான ஊர் தான் பொத்துவில். அது மாத்திரமன்றி இங்கு நாங்கள் உலகத்திலே ஆஹ் ஆசிய நாடுகளில் இருந்து மாத்திரமன்றி ஐரோப்பிய நாடுகளில் இருந்தெல்லாம் சாறை சாறையாக இன்று ஆஹ் உல்லாச பிரயாணிகள் பொத்துவிலை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே ஒரு தேர்ச்சி பெற்ற ஒரு அழகியல் சார்பான ஊர் தான் என்னுடைய ஊர். அழகான ஒரு கிராமம் பொத்துவில். பொத்துவில் என்பது இயல்பாகவே ஒரு அழகியல். அந்த ஊரிலே தான் நான் பிறந்தேன். இது அம்பாறை மாவட்டத்தில் ஆஹ் பொத்துவில் அமைய பெற்றுள்ளது. அது மாத்திரமன்றி என்னை பற்றி நீங்கள் கேட்டீர்கள். என்னை பொறுத்த மட்டில் நான் முஹம்மது அலியார், என்னுடைய தந்தை காலம் சென்று விட்டார், மருகும் முஹம்மது அலியார் அவரும், அதே போன்று என்னுடைய தாய் மீரா சாஹிபு, மீரா உம்மா, இருவருக்கும் ஆஹ் பிள்ளையாக நான் பிறந்தேன். என்னுடைய ஆரம்ப கல்வி பொத்துவில் அல்கலா மகா வித்தியாலயம் என்று சொல்லுகின்ற அந்த கல்வியிலே என்னுடைய பிரைமரி எஜுகேஷன் ஆரம்ப கல்வியை நான் கற்றேன். அதன் பின்னர் பொத்துவில் மத்திய கல்லூரி என்று சொல்லுகின்ற தற்பொழுது தேசிய பாடசாலை, அந்த பாடசாலையில் என்னுடைய உயர்கல்வியை நான் கற்றுக்கொண்டு இலங்கையில் இருக்கின்ற தென்கிழக்கு பல்கலைக்கழகம் என்று சொல்லுகின்ற மிக முக்கியமான ஒரு பல்கலைக்கழகத்தில் என்னுடைய கலை பட்டதாரியை நான் பூர்த்தி செய்தேன். கலைமானி பட்டத்தை பூர்த்தி செய்தேன். அதுக்கு பிறகு கல்வித்துறையில் நான் தொடர்ச்சியாக லைஃப் லாங் எஜுகேஷன் என்று சொல்லுவார்கள், வாழ்நாள் நீடித்த கல்வி, அந்த அடிப்படையிலே தொடர்ச்சியாக கற்றுக்கொண்டு இருக்கின்ற ஒரு தன்மையை அடைந்தேன். அந்த அடிப்படையிலே ஆஹ் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் மாஸ்டர் ஆஃப் எஜுகேஷன் கல்வித்துறையிலே முதுமானி பட்டத்தையும், அதே போன்று மதுரை காமராஜன் பல்கலைக்கழகத்திலே ஆஹ் என்னுடைய தமிழ் துறையிலே ஆஹ் முதுமானி பட்டத்தை நான் பெற்றுக்கொண்டேன். அதே போன்று ஆஹ் தேசிய கல்வி நிர்வாகம் கொழும்பில் என்னுடைய பிஜிடி பட்டப்பின் கல்வி டிப்ளோமா பட்டத்தை நான் பெற்றுக் கொண்டிருக்கின்றேன். தற்பொழுது சட்டத்துறையில் நான் பயின்று கொண்டிருக்கின்றேன் என்ற ஒரு விடயத்தை உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். இது என்னுடைய கல்வி புலம். அதே நேரத்திலே நான் ஒரு தற்பொழுது தொழில் நிமித்தமாக இலங்கையிலே ஆஹ் ஒரு ஆசிரியராக நான் கிட்டத்தட்ட ஆறு வருடங்கள் ஒரு பட்டதாரி ஆசிரியராக இருந்து ஆஹ் உயர்தர மாணவர்களுக்கு நான் கற்பித்துக் கொடுத்திருக்கின்றேன். அதே மாத்திரமின்றி நான் தற்பொழுது அதிபர் போட்டி பரீட்சை இங்கு நடைபெற்றது, அதிலே சித்தி அடைந்து தற்பொழுது ஒரு அதிபராக, அதிபர் என்றால் பாடசாலையினுடைய பிரின்சிபல், ஒரு பிரின்சிபலாக இருந்து நான் தற்பொழுது ஒரு பாடசாலையை சிறப்பாக கொண்டு செல்கின்றேன்.
சிறப்பு, சிறப்பு. அதாவது பொத்துவில் ஒரு அழகிய நகரம். அந்த நகரை பார்ப்பதற்குரிய வாய்ப்பு கடந்த ஏப்ரல் மாதம் எனக்கும் கிடைத்தது. அப்போது தங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நல் வாய்ப்பும் அந்த சமயத்தில் கிடைத்தது.
நிச்சயமாக.
அத்தகைய ஒரு ஊரிலிருந்து வந்து அதாவது சிறப்பான முறையில் கற்றுத்தேறி இன்று ஒரு பாடசாலையின் அதிபர், அதாவது பிரின்சிபலாக இருப்பது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. கல்வித்துறையில் மட்டும் இல்லாமல் தற்போது சட்டத்துறை சட்டப்படிப்பையும் படித்து வருவது இன்னும் சிறப்பானதாக இருந்து வருவது மகிழ்ச்சி அளிக்கிறது. இப்போ இந்த பாடசாலை, இந்த கல்வி பணிகள், இந்த ப பணிகள் மூலமா உங்களுடைய பகுதிகளுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு நீங்க எத்தகைய பணிகளை செஞ்சு வர்றீங்க, அதை பத்தி உள்ள இப்போ விஷயங்களை சொல்லுங்க.
குறிப்பாக உண்மையிலே என்னுடைய கல்வித்துறை சார்பாக இளைஞர்களுக்கு நான் அதாவது இலங்கை கல்வியினுடைய திட்டத்திலே இருக்கின்ற சாதாரண தரம் ஓ லெவல், அதே போன்று ஏஎல் உயர்தரத்திலே என்னுடைய பாடத்தை சிறப்பாக அவர்களுக்கு நான் கற்றுக் கொடுத்து அவர்களை கல்வி கல்லூரி காலேஜ் ஆஃப் எஜுகேஷன், அதே போன்று பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் அந்த மாணவர்களை நான் அனுப்பியிருக்கின்றேன். அவர்களுக்கு சரியான ஒரு தொழில் வழிகாட்டல் முறையை நான் செய்து அவர்களை ஒரு நல்ல மாணாக்கர்களாக இளைஞர்களை எதிர்காலத்திலே உருவாக்க வேண்டும், ஒரு தேடல் உள்ள மாணவர்களாக, அதே போன்று ஆஹ் சமூக பிரக்ஜை உள்ள ஒரு அறிவார்ந்த சிந்தனை ரீதியான மாணவர்களாக அவர்களை உருவாக்குவதற்காக வேண்டி நான் பல முயற்சிகளை செய்து பல திட்டங்களை தீட்டி அவர்களை நான் வழிப்படுத்தி வருகின்றேன். அந்த அடிப்படையிலே பல மாணவர்கள் என்னிடம் கற்றிருக்கின்றார்கள், பல மாணவர்கள் தற்பொழுது உருவாகி வருகின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் அது எதிர்காலத்திலே இந்த பொத்துவிலே ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்தும் என்று நான் நினைக்கின்றேன். அந்த அடிப்படையிலே மாணவர்கள் அந்த கல்வி என்பது மிக முக்கியமானது சொல்லுவார்கள். எந்த அளவெண்டா, வெள்ளத்தால் அழியாது, என் தழலால் வேகாது, கொள்ளத்தான் முடியாது, கொடுத்தாலும் குறைவன்றி நிறைவுறாது, கல்வர்க்கோ பயமில்லை, காவலுக்கோ மிக எளிது. இப்படிப்பட்ட அந்த கல்வி என்கிறது மிக முக்கியமானது. இந்த மூன்று எழுத்து கல்வி என்று சொல்லுகின்ற இந்த மூன்று எழுத்து தான் எங்களுடைய மூச்சு. மூச்சும் மூன்றெழுத்து, கல்வியும் மூன்றெழுத்து. இந்த இரண்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. ஒரு மனிதனை அறிவார்ந்த ரீதியாக, சிந்தனை ரீதியாக சிந்திக்கக்கூடிய ஒரு திறனை, வாய்ப்பை வழங்குகிறது கல்வி என்றால் மிகையாகாது. ஆகவே எல்லோரும் கற்க வேண்டும். கல்விக்கு என்று வயது இல்லை, தடை இல்லை. கல்வி தொடர்ச்சியாக லைஃப் லாங் எஜுகேஷன் என்று சொல்லுவார்கள். வாழ்நாள் நீடித்த கல்வி தொடர்ச்சியாக கற்றுக்கொள்ளலாம், ஆஹ் படித்துக் கொள்ளலாம். அறியாமையோடு இருப்பதை விட தான் அறிந்து செயற்படுவதுதான் பொருத்தம். இதைத்தான் இஸ்லாமும் எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறது. எங்களுக்கு தெரியும், அருமை நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட அல்லாஹு தஆலா முதல் முதலாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அருளியதும் இக்ரா, ஓதுவீராக, வாசிப்பீராக, படிப்பீராக. அதாவது கல்வி என்கிறது அது ஒரு தனிய ஒரு சொசைட்டிக்கு அல்லது தனிய ஒரு மக்களுக்கு அது என்று நாங்கள் வகைப்பாடு செய்ய முடியாது. கல்வி என்பது உலகத்திலே பிறந்த எல்லா மனிதர்களுக்கும் ஒரு பொதுவானது. ஏனென்றால் சொல்லுவார்கள், பாரதியார் கூட பல இடங்களிலே சுப்பிரமணிய பாரதியார் கூட தொட்டு காட்டியிருக்கின்றார். என்னென்றால், ஒரு வெளிச்சம் வருகின்ற பொழுதுதான் ஒரு இருட்டுக்குள் இருட்டு என்கின்ற ஒரு இருண்மை அகன்று போகும். ஆகவே அந்த வெளிச்சத்தை ஏற்படுத்துவதுதான் கல்வி. அறியாமை என்கிற விடயத்தை ஆஹ் இல்லாமல் செய்வதுதான் இந்த ஒளி விளக்கு என்று சொல்லுகின்ற கல்வி. அந்த கல்வியை இன்று இளைஞர்கள் நான் பார்க்கின்ற பொழுது ஆஹ் இலங்கையில் கூட இன்று இளைஞர்கள் மத்தியிலே இந்த கல்வி என்கின்ற அந்த விடயம் மெல்ல மெல்ல அப்படியோ அந்த சிதைவடைந்து போவதை நான் கண்ணுற்றுக் கொண்டிருக்கின்றேன். என்றால் இளைஞர்கள் இப்பொழுது ஆர்வமின்மை, ஆஹ் குளோபலைசேஷன் என்று சொல்லுகின்ற இந்த பூகோளமயமாதல், அதே போன்று வெளி தொடர்புகள், அதே போன்று இந்த சமூக வலைத்தளங்கள், இப்படிப்பட்ட விடயங்கள் அதிகமாக ஊடுருவியதன் காரண காரணமாக எதனை படிக்க வேண்டும், எதை படிக்க வேண்டும் என்கிற ஒரு சிந்தனை இல்லாம இன்று நிறைய பேர் தங்களது கல்வியை இடைநடுவிலே ஆஹ் விட்டு செல்வதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் இந்த நேர்காணல் ஊடாக நாங்கள் சொல்லுகின்ற செய்தி இதுதான். அதாவது ஆஹ் குட் எஜுகேஷன், ஒரு நல்ல ஒரு கல்வியை நீங்க தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள், அது உங்களுக்கு ஒரு ஆயுதம், ஒரு வெப்பன்ஸாக இருக்கும் அது என்கிறதான் இந்த ஆஹ் Muduvai Hidayath தங்கள் மூலமாக காணுகின்ற இந்த நேர்காணலிலே நான் குறித்து காட்டுகின்ற செய்தி.
சந்தோஷம். அது கல்வி பணியில ஒரு சிறப்பான வகையில அ சேவை செஞ்சுட்டு வர்றது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. அ இப்ப வந்து கல்வி பணி இல்லாம வந்து இந்த இலக்கிய பணி, அ மிகச்சிறந்த ஒரு கவிஞரா அந்த பகுதியில வலம் வர்றீங்க.
நிச்சயமாக
உங்களுடைய இலக்கிய பணி, இந்த இலக்கிய பணி மூலமா வந்து நீங்க அ படைப்புகள் எதுவும் புத்தகங்கள் அது மாரி போட்டிருக்கீங்களா?
நிச்சயமாக
இத பத்தி ஒரு.
நிச்சயமாக நீங்கள் கூறுவதை போன்று இலக்கியம் என்கின்ற பொழுது அந்த இலக்கியத்தை என்னுள்ளிருந்து பிரிக்க முடியாது. இலக்கு சக இயம், இலக்கு சக இயம்புதல், அதாவது இலக்கை அடிப்படையாக கொண்டு ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அந்த அடிப்படையிலே எனக்குள் ஆஹ் இலக்கியம் இருக்கிறது. அதுக்குரிய காரணம் என்னவென்றால், நான் வாழுகின்ற பூமி, நான் வாழுகின்ற இந்த பொத்துவில் கிராமம் என்பது இலக்கியத்தால் சூழப்பெற்ற ஒரு மிக முக்கியமான ஒரு கிராமம். இங்கு இயல்பாகவே கவி பாடக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். இங்கு நாட்டாரியல் ஃபோக் லிட்ரேச்சர் என்று சொல்லுகின்ற, ஃபோக் சாங் என்று சொல்கின்ற இந்த இலக்கிய வகைகள் எல்லாம் இங்கு இயல்பாகவே கடந்த காலங்கள் எல்லாம் இருந்திருக்கின்றது. இயல்பாக பாடுவார்கள் இங்கு இருப்பவர்கள். அந்த அந்த நாட்டார் பாடலிலே இயல்பாக பாடுகின்ற திறன், இந்த என்னுடைய கிராமத்தினுடைய அழகியல், என்னுடைய கிராமத்திலே இருக்கின்ற இந்த புழுதி மண், என்னுடைய கிராமத்திலே இருக்கின்ற இந்த நீரோடைகள், என்னுடைய கிராமத்திலே இருக்கின்ற வயல் காட்சிகள், என்னுடைய கிராமத்திலே இருக்கின்ற அஹ் கடலும் கடல் சார்ந்த பிரதேசமும், இந்த அழகியலுக்குள் நான் மெல்ல மெல்ல கவரப்பட்டு நான் அதற்குள் ஒரு காதல் கொண்டேன். அந்த காதல் என்னுள் ஒரு பிம்பமாக பிரஜை வடிவத்திலே அது சென்று என்னையும் ஒரு எழுத்தாளனாக, என்னையும் ஒரு கவிஞனாக அது மாற்றியது. அந்த அடிப்படையிலே என்னுடைய முதலாவது கவிதை இலங்கையினுடைய தேசிய பத்திரிகை வீரகேசரி என்று சொல்லுகின்ற ஒரு தேசிய பத்திரிகை இலங்கை, அந்த பத்திரிகையில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அன்னை ஓர் தென்னை என்கின்ற தலைப்பிலே ஒரு கவிதை எழுதினேன். தாயை அடிப்படையாக கொண்டு அன்னை ஓர் தென்னை என்று சொல்லுகின்ற ஒரு அடிப்படையில் நான் தேசிய பத்திரிகையில் எழுதினேன். அதனை தொடர்ந்து நான் பல்கலைக்கழகத்திலே இருக்கின்ற பொழுது பல கவிதைகள் தேசிய பத்திரிகைகள், குறிப்பாக இலங்கையிலே இருக்கிற தினகரன், அதே போன்று அஹ் வீரகேசரி, அதே போன்று நவமணி, எங்கள் தேசம், விடிவெள்ளி, இப்படியான பத்திரிகைகள்ல என்னுடைய கவிதைகளை தொடர்ச்சியாக எழுதினேன். நான் எழுதுகின்ற கவிதைகள் அதாவது ஏதாவது ஒரு புரட்சியை ஏற்படுத்தக்கூடிய கவிதைகள், அது மாத்திரமன்றி ஏதாவது சமுதாயத்திலே ஒரு ஆஹ் சிந்தனையை தோற்றுவித்து அதன் மூலமாக ஒரு சமுதாயத்திலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற கவிதைகளைத்தான் நான் எழுதினேன். அந்த அப்படித்தான் என்னுடைய கவிதைகள் ஆரம்பத்திலே இருந்தது. அந்த அடிப்படையிலே நான் எழுதிய கவிதை எழிலி என்கிற தலைப்பிலே முதலாவது ஒரு தொகுதியாக வெளியிட்டேன் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டும். ஆஹ் காலம் சென்ற இலங்கையுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஆஹ் எம் பி அப்துல் அசீஸ் அவர்களுடைய தலைமையிலே அந்த எழிலி என்று சொல்லுகின்ற அந்த கவிதை தொகுப்பை நான் வெளியீடு செய்தேன். அதன் பின்னர் நான் பல்கலைக்கழகத்திலே படிக்கின்ற பொழுது பல்கலைக்கழகத்திலே நானும் என்னுடைய சக மாணவன், சக பட்டதாரியாக தற்பொழுது இருக்கின்ற சியாத் என்று சொல்லுகின்ற ஒரு மாணவனும் இணைந்து நாங்கள் பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ் சங்கத்தின் உதவியுடன் நாங்கள் ஒரு கவிதை தொகுப்பை நான் வெளியிட்டேன். ஒரு கூட்டில் இரு பறவைகள் என்று சொல்லுகின்ற ஒரு தொகுதி.
ஆரம்பத்தில் அப்ப எழிலி என்கிற ஒரு கவிதை தொகுப்பை போட்டேன். அதுக்கு பிறகு ஒரு கூட்டில் இரு பறவைகள் என்று சொல்லுகின்ற ஒரு கவிதை தொகுப்பை நான் போட்டிருந்தேன். அதன் பின்னர் நாங்கள் தேடல் என்று சொல்லுகின்ற ஒரு மெகசினை இந்த பொத்துவிலே நாங்கள் கொண்டு வந்தோம். அந்த அடிப்படையிலே அந்த தேடல் என்கின்ற அந்த மெகசினில் என்னோடு சேர்ந்து பணியாற்றியவர் தற்பொழுது ஆஹ் உலக புகழ் வாய்ந்த ஒரு பாடலாசிரியராக இருக்கின்ற கவிஞர் அஸ்மின் உதுமாலபை பொத்துவில் அஸ்மின் ஒரு பாடலாசிரியர். அவரும் நானும் அதே போன்று ஆஹ் நண்பர் ஃபாயிஸ் என்று சொல்லுகின்ற ஒருவர், இப்படி நாங்கள் சேர்ந்து பொத்துவிலே தேடல் என்று சொல்லுகின்ற ஒரு மெகசினை இலக்கிய ரீதியாக கொண்டு வந்தோம். அதன் மூலமாக ஆஹ் யார் யாரெல்லாம் எழுத்து துறையில் இருக்கின்றார்களோ அதை யார் யாரெல்லாம் அந்த கவிஞர்களாக கலைஞர்களாக ஆஹ் வரம் பெற வேண்டும் என்று ஆசை கொண்டிருந்தார்களோ அவர்களை எல்லாம் நாங்கள் அடையாளம் கண்டு பட்டை தூட்டி அவர்களை வெளியிலே கொண்டு வர வேண்டும் என்பதிலே நாங்கள் உணர்வுபூர்வமாக ஆஹ் செயற்பட்டிருக்கின்றோம். அது மாத்திரமன்றி ஆஹ் தற்பொழுது கூட ஆஹ் அதாவது பல வேலை பளுக்கள், அதே போன்று என்னுடைய கல்வி பயணம், அதே போன்று என்னுடைய பாடசாலை பணிகள், இதற்கு அப்பாலும் ஆஹ் கவியரங்குகள் நடைபெறுகின்ற பொழுது கவியரங்குகள், பட்டிமன்றம், அதே போன்று இப்படியான விடயங்களிலே நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக கிழக்கு மாகாணத்திலே காலம் சென்ற ஆசு கவி அன்புடின் என்று சொல்லுகின்ற ஒருவர், அவர் மிக முக்கியமான ஒரு கவிஞர், அதே போன்று ஒரு எழுத்தாளர். அவருடைய தலைமையில் நடைபெறுகின்ற பட்டிமன்றங்களில் அவர் பொத்துவில் சார்பாக என்னை அழைப்பார். அவருடைய பல பட்டிமன்றங்களில் நான் ஒரு பேச்சாளனாக நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். அது மாத்திரமன்றி அந்த அவர்கள் அவருடைய கவியரங்கில் கூட நான் கவிதை வாசித்திருக்கின்றேன். இப்படி பல கவிதைகள் எழுதி, குறிப்பாக இஸ்லாமிய கவிதைகள் தற்பொழுது, அதே போன்று வாழ்த்து கவிதைகள், ஆஹ் இப்படியான கவிதைகளை எழுதி நான் இலக்கியத்தின் ஊடாக தற்பொழுது ஆஹ் ஒரு ஒரு இணைப்பியலை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றேன்.
சிறப்பு. அதாவது இலக்கியத்துறையிலே சிறப்பான ஒரு பங்களிப்பை பொத்துவில் பகுதியிலிருந்து வழங்கி வருவது மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த இலக்கிய பணிக்காக தங்களுக்கு கிடைத்த கௌரவங்கள் அது பற்றி ஒரு உள்ள விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக ஆஹ் இலக்கிய பணியை பொறுத்த மட்டில், அதாவது ஆஹ் என்னை பொறுத்த மட்டில் பொத்துவில் பிரதேசத்திலே இருக்கின்ற பிரதேச செயலகம் என்று சொல்லுவார்கள். இந்த பிரதேச செயலகம், உள்ளூராட்சி சபை, பிரதேச சபை, அதே போன்று பிரதேச செயலகம் என்று சொல்லுகின்ற இந்த நிறுவனங்கள் நிறுவனங்கள் மூலமாக நான் கௌரவிக்கப்பட்டிருக்கின்றேன். அந்த அடிப்படையிலே அந்த ஆஹ் பிரதேச செயலகத்தின் ஊடாக சுவதம், கலைஞர் சுவதம் என்று சொல்லுகின்ற அந்த விருதை வழங்கியிருக்கின்றார்கள். ஆஹ் அது மாத்திரமன்றி ஆஹ் ஆங்காங்கே அந்த ஒவ்வொரு வருடமும் கலைஞர் விருது, கலைஞர் சுவதத்துக்குரிய சான்றிதழ்கள் எனக்கு அவ்வப்போது கிடைத்து கொண்டு இருக்கின்றது ஆஹ் விருதாக. ஆஹ் என்னுடைய எழுத்து பணிக்கு என்னை பொறுத்த மட்டில் ஆஹ் என்னுடைய ஒரு தனித்துவமான ஒரு அடையாளம் என்னவென்றால், ஒரு விருதை எதிர்பார்த்து எழுதுவது என்கிறது என்னிடம் இல்லை. அதே நேரத்தில் என்னுடைய எனக்கு கிடைக்கின்ற அங்கீகாரம் அல்லது விருது என்கிறது என்னவென்றால், அந்த என்னுடைய கவிதை அல்லது என்னுடைய இலக்கியத்தின் ஊடாக சமுதாயத்தில ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும். இப்ப என்னுடைய பார்வை, ஒரு குளம் அமைதியாக இருக்கிறது, அந்த குளத்திலே நாங்கள் ஒரு கல்லெறிகின்றோம். கல்லொன்று எறிகின்ற பொழுது அந்த குளம் எவ்வாறு ஒரு அசைவு கொடுக்கிறதோ அதே போன்றுதான் சமுதாயம் என்கின்ற ஒரு குளத்துக்கு நான் எறிகின்ற ஒரு கல் தான் என்னுடைய இலக்கியம், என்னுடைய கவிதைகள். அதன் மூலமாக ஒரு ஒரு பிரஜை பூர்வமான ஒரு வெளிப்படுத்தல் ஒன்று வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய இதாக இருக்கின்றது இலக்கிய ரீதியான. அது மாத்திரமன்றி இலக்கியத்தை நான் ஒரு பொழுதுபோக்காக நான் சுவைக்கிறேன். அது உண்மையிலே இலக்கியம் என்றால் எனக்கு ஒரு ஒரு ரசனை இருக்கிறது. ஏனென்றால் உண்மையிலே அஹ் தமிழ் மொழி என்பது உலகத்திலே அஹ் ஒரு கவித்துவமான மொழி என்னை பொறுத்த மாட்டேன். அதாவது சொல்லுவார்கள், அதாவது தமிழ் என்கின்ற அந்த சொல்லிலே ஆஹ் இத்தன்னா இருக்கிறது, அதே போன்று இம் இருக்கிறது, அதே போன்று இல் இருக்கிறது. கசட கபர வல்லினம் நயன நமன மெல்லினம் எரல வளல இடையினம். அப்ப பாருங்கள், அந்த தமிழ் என்று சொல்லுகின்ற அந்த சொல்லுக்குள் வல்லினம், மெல்லினம், இடையினம் இந்த மூன்றும் சேர்ந்து இருக்கின்ற ஒரு அழகான ஒரு அழகியல் சொல் தமிழ். தமிழை நேசிக்காதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள், தமிழை சுவாசிக்காதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள், தமிழை வாசிக்காதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் தமிழ் என்பது அது ஒரு பெரும் கடல். அந்த கடலிலே நாங்கள் ஒரு படகோட்டிகள், நாங்கள் ஒரு நீச்சல் அடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம், கரையிலே இருந்து கொண்டு ஆசைப்படுகின்றோம். ஆனால் தமிழ் என்கின்ற அந்த கடலுக்குள் ஆஹ் மூழ்கி முத்தெடுக்க வேண்டும் என்ற ஒரு ஆசைதான். ஆஹ் இன்ஷா அல்லாஹ் எதிர்காலங்களிலே ஆஹ் உங்களை போன்ற நல்ல சிந்தனையாளர்கள், சிந்தனை எழுத்தாளர்கள் எங்களுடைய படைப்புகளை வெளியீடு செய்வா செய்ய வேண்டும். அந்த அடிப்படையிலே அவர்கள் எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் தந்தால் இன்னும் நாங்கள் தமிழை வளர்க்கலாம், எங்களுடைய தமிழ் வாழும் என்பதுதான் எங்களுடைய முடிவு. அது மாத்திரமன்றி சமகாலத்திலே நான் அந்த சீனட்டி என்று சொல்லுகின்ற ஒரு தலைப்பிலே பொத்துவிலில் இருக்கின்ற நாட்டாரியல் சார்பாக ஒரு ஆய்வையும் மேற்கொண்டிருக்கின்ற இலக்கிய ரீதியாக அப்படியும் இருக்கிறது. அது அச்சிலே வரவில்லை. அதே போன்று கவிதை எழுதி அந்த கவிதை தொகுப்பும் இருக்கிறது, அச்சிலே வரவில்லை. இப்படி எழுதி, அதாவது எழுத வேண்டும் என்று நினைக்கிற பொழுதெல்லாம் எழுதுகின்றேன். அது எனக்குள்ளே அது மூடி வைத்திருக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பும் வரமும் வருகிற பொழுது அது நிச்சயமாக வெளிவரும் என்று நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக. அதாவது தமிழ் என்ற ஆழ்கடலில் மூழ்கி முத்தலுக்கு முத்தெடுக்கும் பணியை நீங்கள் மேற்கொண்டீர்கள். உங்களுக்கு அதற்குரிய சிறப்புகள் தொடர்ந்து கிடைக்க நாங்கள் பிரார்த்திக்கிறோம். அடுத்ததாக ஊடக பணி. இந்த ஊடக பணியில வந்து இப்ப பொத்துவில் பகுதியில நீங்க எந்த பணி வகையான பணிகளை மேற்கொண்டு வர்றீங்க, அதை பற்றி
நிச்சயமாக நிச்சயமாக அதாவது ஆரம்ப காலத்திலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது இலக்கியவாதி ஒரு ஊடகவியலாளராக இருப்பான். இது என்னுடைய கருத்து. நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்தியாவிலே கூட பாரதியார் ஒரு எழுத்தாளர், ஆனால் அவன் ஒரு சிறந்த ஒரு ஊடகவியலாளர், அவன் ஒரு பத்திரிகையாளர். பாரதிதாசன் ஒரு சிறந்த பத்திரிகையாளர். அந்த வழியிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது மணிக்கொடி யுக எழுத்தாளர்கள் என்று சொல்லுகின்ற எழுத்தாளர்கள் எல்லாம், மணிக்கொடி யுகம் என்று சொல்லுகின்ற அந்த காலகட்டத்திலே வாழ்ந்தவர்கள் எல்லாம் ஒரு எழுத்துத்துறையிலே பெரிய ஒரு பிரக்ஞையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அப்ப ஊடகம் என்பதும் இலக்கியம் என்பதும் பிரிக்க முடியாத ஒன்று. அந்த வகையில் தான் நானும் என்னுடைய ஆஹ் ஊரிலே ஆஹ் அதாவது இலக்கியத்தோடு மாத்திரம் இல்லாது என்னுடைய ஊரில் நடக்கின்ற செய்திகள், என்னுடைய ஊரில் நடக்கின்ற சம்பவங்களை நான் அவ்வப்போது இலக்கியத்தின் ஊடாக ஆஹ் வருகின்ற விடயங்களை எல்லாம் நான் ஊடகத்தின் ஊடாக அதனை வெளியே கொண்டு வந்திருக்கின்றேன். அந்த அடிப்படையிலே தான் நான் ஆஹ் பொத்துவிலே ஆரம்ப காலத்திலே வீரகேசரியிலே ஒரு நிருபராக இருந்திருக்கிறேன். அதே போன்று ஆஹ் பொத்துவிலே ஆஹ் ஒரு விடிவெள்ளியில் ஒரு நிருபராக, அதே போன்று நவமணிக்கு ஒரு நிருபராக, இப்படி தேசிய பத்திரிகையில் வெளிவருகின்றதில் பொத்துவில் நிருபராக இருந்திருக்கிறேன். அதே போன்று சினக்குரல் பத்திரிகையில அருகம்பை நிருபர் என்று ஆஹ் அந்த பெயர்ல அடையிலே நான் எழுதியிருக்கின்றேன். இப்படி அந்த செய்திகளை அனுப்புவன் ஒரு ரிப்போர்ட்டர் என்கிற அடிப்படையில் இருந்து செயற்பட்டிருக்கிறேன். சமகாலத்தில் சோசியல் மீடியாக்கள் வரை வந்ததன் பயனாக எல்லோரும் எளிதாக செய்திகளை படிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பொத்துவில் டுடே என்று சொல்லுகின்ற ஒரு ஆஹ் தளத்தையும் வைத்து நான் என்னுடைய செய்திகளையும் அதிலே நான் போட்டு வருகின்றேன். அதே போன்று ஆஹ் சில அதாவது சமூக வலைத்தளங்களின் ஊடாக நடாத்துகின்ற இந்த மீடியாக்கள் ஊடாகவும் என்னுடைய செய்திகளை நான் ஆங்காங்கே அனுப்பி கொண்டிருக்கின்றேன்.
சிறப்பு.
ஆனால் ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கின்றது இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்திலே. அதாவது பொத்துவிலுக்கு நான் ஆரம்பத்தில் ஒரு பத்திரிகையை வெளியிட்டேன், எழுவான் என்று சொல்லுகின்ற ஒரு பத்திரிகை. அதாவது அட்டாளச்சேனையிலே இருந்து பவுசு ரஹ்மான் என்று சொல்லுகின்ற ஒருவரோடு இணைந்து பொத்துவிலுக்கு ஒரு பிராந்திய பேப்பரை நான் தனியே கொண்டு வந்திருந்தேன். எழுவான் என்று சொல்லுகின்ற பிராந்திய பேப்பர். கிட்டத்தட்ட அந்த இதழ், அந்த பேப்பர் ஒரு நான்கு ஐந்து ஆஹ் இதழ்களாகத்தான் வந்திருக்கின்றது. காரணம் உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை. ஏனென்றால் எங்களுடைய சமுதாயத்தில் இருக்கின்ற பிரச்சனை என்னென்றால், நாங்கள் ஒரு படைப்பை வெளிக்கொண்டு வருகிற பொழுது ஒரு புத்தகமாக அல்லது ஒரு சஞ்சிகையாக அல்லது ஒரு ஆஹ் பேப்பராக பத்திரிகையாக கொண்டு வருகின்ற பொழுது அதை ஒரு சிறிய பணம் கொடுத்து வாங்க கூட அவர்கள் விரும்பாத சூழ்நிலை தான் இங்கு இருக்கிறார்கள். அதை ஃப்ரீயா கொடுத்தால்தான் வாங்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார்கள். இப்படி போகின்ற பொழுது அந்த பொருளாதார ரீதியாக கட்டுண்டு அது கிடப்பிலே விடப்பட்டது. ஆனால் பல விடயங்களை நாங்கள் எழுதியிருக்கிறோம். புரட்சிகரமான செய்திகளை எழுதியிருக்கிறேன். என்னுடைய மண்ணை பற்றி நான் எழுதியிருக்கின்றேன். என்னுடைய மண்ணினுடைய அவலங்களை பற்றி எழுதியிருக்கின்றேன். என் மண்ணில் வாழ்கின்ற மக்களுடைய அவலத்தை பற்றி நான் எழுதியிருக்கின்றேன். நேரடியாக என்னுடைய பெயர்களை போடாமல் நான் ஆஹ் புனை பெயர்களில் எழுதியிருக்கின்றேன். அதாவது அந்த சுவையிலே பல விடயங்களை நான் தொட்டு காட்டியிருக்கின்றேன் என்னுடைய பத்திரிகை மூலமாக. சொல்லுவார்கள், பத்து இரு கைகள் சேருகிற பொழுதுதான் அது பத்திரிகையாக மாறும். உண்மையிலேயே ஒரு கை சேர முடியாது, பத்து இரு கைகள் சேர வேண்டும். அப்படி பத்து இரு கைகள் சேர வேண்டும், பத்து நபர்கள் ஒன்று சேர வேண்டும். அப்படி சேருகின்ற பொழுதுதான் ஒரு சிறந்த பத்திரிகையை நாங்கள் கொண்டு வரலாம். அந்த அடிப்படையில் எங்களுடைய சிந்தனையில் எங்களுடைய அந்த வீழ்ச்சிக்கு ஏற்ப ஆஹ் பொருத்தமானவர்கள் ஆஹ் வரவில்லை அல்லது இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் வருவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. வந்தால் திறன்பாட நாங்கள் இன்னும் இந்த இலங்கையிலே எங்களுடைய பகுதியிலே இருந்து இந்த பத்திரிகை துறையை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று நான் நினைத்துக் கொண்டிருக்கின்றேன்.
நிச்சயமாக. பத்திரிகையின் மூலமும் சமூக மாற்றத்துக்கு ஒரு அ வழிகாட்டுதலை ஏற்படுத்தும் ஒரு முயற்சியும் செஞ்சு வர்றீங்க. அ நிறைவாக உங்களுடைய அ கருத்துக்கள், அதாவது இன்றைய சூழ்நிலையில இந்த இளைஞர்களுக்கு குறிப்பா இந்த கவிதை, எழுத்துத் துறையில வர்றவங்களுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன? அ அத பத்தி சொல்லி நம்ம இந்த நிகழ்ச்சியை நிறைவு பண்ணலாம்.
நிச்சயமாக, அதாவது என்னை பொறுத்த மட்டில் ஆஹ் இளைஞர்கள் எழுத்துத்துறைக்குள் வருபவர்கள் முதலாவது நீங்கள் என்ன செய்யுங்கள் என்றால் நல்ல வாசகனாக இருக்க வேண்டும். சொல்லுவார்கள், வாசி வாசிக்கப்படுவாய், நேசி நேசிக்கப்படுவாய், எழுது எழுதப்படுவாய். நீ எதுவாக ஆக விரும்புகின்றாயோ அதை முதலில் நீ அதுவாக மாறு. அந்த அடிப்படையிலே நல்ல ஒரு வாசகனாக இளைஞர்கள் மாறுங்கள், நல்ல விடயங்களை படியுங்கள். இன்று படிப்பதற்கு வாசிப்பதற்கு நூல்கள் ஏராளம் தாராளம். இணையத்தை திறந்து பாருங்கள், அங்கே எத்தனைய நூல்கள் காணப்படுகின்றன. இன்று இ லைப்ரரி என்று சொல்லுகின்ற எத்தனைய நூலகங்கள் இருக்கின்றன. அதனுள் சென்று வாசியுங்கள், நல்லதை வாசியுங்கள். வாசிப்போம் வாசிப்போம். அந்த வாசிப்பின் ஊடாக பல விடயங்களை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் நல்லதொரு வாசகனாக நீங்கள் வாசிக்க வாசிக்க உங்களுக்குள் இருந்து பல ஊற்றுக்கள் சுரக்கும். சொல்லுவார்கள், ஒரு கிணற்றை நாங்கள் ஆழ் கிணற்றை தோண்ட வேண்டும். முதலில் தோண்டி தோண்டி எடுக்கின்ற பொழுதுதான் அங்கிருந்து அங்கே நீர் ஊற்றுக்களாக வரும் இல்லையா? அதே போன்றுதான் நாங்கள் வாசிக்க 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 எங்களுக்குள் கருத்து யோசிக்கும். அதே பிறகு அந்த கருத்துக்கள் வெளியே வரும், சுரக்கும். ஆகவே வாசகனாக நாங்கள் இருப்போம். ஒன்று. இரண்டாவது, நாங்கள் எல்லா எழுத்தாளர்களையும் நேசிக்க வேண்டும். இளைஞர்களுக்கு நான் கூறுகின்ற விடயம், இந்த நாங்கள் பார்க்கின்ற பொழுது, அதாவது ஆஹ் இன்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது அதாவது மரபியல் சார்பான எழுத்தாளர்கள் என்றும், அதே போல புதுமையல் சார்பான புதுமை கருத்துக்களை சொல்லுகின்ற எழுத்தாளர்கள் என்றும், நவீனத்துவம் என்றும் பின்னவீனத்துவம் என்றும் ஆஹ் இப்படி பல அடிப்படையில் இந்த எழுத்தாளர்கள் தங்களுக்குள்ளே பிரிந்து வட்டங்களாக இருக்கின்றார்கள். அப்படி என்று இருக்கக்கூடாது. இளைஞர்களுக்கு நான் சொல்லுவது, எல்லாவற்றையும் வாசியுங்கள், நல்ல வாசியுங்கள், நல்ல புத்தகம், நல்ல நூலில் உங்களுக்கான நல்ல கருத்துக்கள் வரும், அதனை நீங்கள் பற்றி பிடியுங்கள். அதன் மூலமாக உங்களுடைய பிம்பங்களை வெளிப்படுத்துங்கள். ஆகவே நல்ல வாசகனாக இருங்கள், நல்ல புத்தகங்களை நேசியுங்கள். அதே போன்று ஓய்வு கிடைப்பது என்பது அரிது. அதாவது இந்த காலத்தில நாங்க பார்க்கிற பொழுது, அதாவது இந்த குளோபலைசேஷன் வந்ததன் ஒரு விளைவாக இன்றைக்கு எல்லோரும் இந்த மொபைல் போன்ல தான் நாம எங்கட காலத்தை கழிச்சு கொண்டிருக்கிறோம். வேற அரட்டை அடிக்கிறதுலேயும் டிக்டாக் விஷயங்கள், அதே போல பேஸ்புக், வேற வேற விஷயங்கள்ல நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் அவ்வாறு போகின்ற நாங்கள் ஒரு மணித்தியாலம் இரண்டு மணித்தியாலங்களை நாங்கள் வாசிப்பதற்கு ஒதுக்குவோம். வாசிக்கின்ற பொழுது அந்த வாசிப்பு என்பது, இலக்கியம் என்பது அது அறிவியலாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், பொருளியலாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், சமூகவியலாக இருக்கட்டும், ஆஹ் மார்க்க விடயங்களாக இருக்கட்டும், ஆஹ் அடுத்த வரலாற்றியல் சார்பாக இருக்கட்டும், எதுவென்றாலும் நாங்கள் எல்லாவற்றையும் வாசிப்போம். வாசித்து நாங்கள் அதன் மூலமாக நாங்கள் ஒரு சிறந்த ஒரு வாசகனாக வந்து பல நூல்களை படைப்போம். எங்களுடைய இலக்கிய பணி சிறப்படையும் என்று நான் இந்த இடத்திலே இளைஞர்களுக்கு கூறுகின்ற ஒரு விடயமாக சொல்லுகின்றேன்.
நிச்சயமா. அதாவது வாசிப்பை சுவாசிப்போம் என்ற கருத்தியலில் உங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வைத்துள்ளீர்கள். அ மிக சிறப்பான முறையிலே உங்களுடைய தகவலை தந்து, இந்த நேர்காணலுக்கு வ வந்து உங்களுடைய நேரத்தை வழங்கியமைக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
நிச்சயமாக அதே போன்று நான் உங்களுக்கும் இந்த இடத்திலே நன்றிகளை தெரிவிக்கின்றேன். ஒரு சமூக ஆர்வலர், அது மாத்திரமன்றி நல்ல ஒரு பத்திரிகையாளர், நல்ல ஒரு எழுத்தாளர் Muduvai Hidayath, நீங்கள் ஒரு சிறந்த ஒரு மனிதர் என்பதை சொல்லுவார்கள். என்ன என்றால், ஒரு மனிதனிடம் நாங்கள் ஓரிரு மணித்தியாலங்கள் ஓரிரு நிமிடங்கள் பழகினால் போதும் அவரை பற்றி நாங்கள் அறிந்து கொள்வதற்கு. அந்த அடிப்படையிலே நீங்கள் இந்தியாவில் இருந்து, துபாயில் இருந்து உங்களுடைய இந்தியாவுக்கு சென்று இலங்கையை நீங்கள் வந்தடைந்த பொழுது என்னையும் மதித்து என் இல்லம் தேடி வந்தீர்கள். நான் அப்பொழுதே கண்டுகொண்டேன் உங்களுடைய அந்த வீச்சும் பெருமதியும். அந்த அடிப்படையிலே என்னுடைய கருத்தியல், என்னுடைய கவிதைகளை நீங்கள் கேட்டறிந்தீர்கள். மாஷா அல்லாஹ், உங்களுடைய வரவு நல்வரவாக வேண்டும். மீண்டும் நீங்கள் இந்த மண்ணுக்கு வர வேண்டும். மண்ணுக்கு வந்து என் பசுமை கணக்கும் பொத்துவிலே நீங்கள் பல நாட்கள் தங்கியிருக்க வேண்டும். நாங்கள் இயற்கையை பார்க்க வேண்டும். உங்களோடு சேர்ந்து நான் இயற்கையை ரசிக்க வேண்டும். இருக்கின்ற இடமெல்லாம் சென்று பார்க்க வேண்டும். அழகியலை பார்க்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அதுக்குரிய வாய்ப்பையும் வரத்தையும் அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் எல்லோருக்கும் அருள வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே பிரார்த்தித்துக் கொண்டு உங்களுக்கும் நன்றி சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நன்றி. நன்றி.